Viluppuram தொகுதியில் PMK சார்பில் போட்டியிடும் murali shankar பல்வேறு மொழிகளில் பேசி அசத்துகிறார். அவருடன் Candid With Candidates பகுதிக்காக நமது சிறப்பு செய்தியாளர் ரகுவரன் நடத்திய உரையாடலை பார்க்கலாம்.
நாம தற்போது விழுப்புரம் மக்களவை தொகுதியில் இருக்கிறோம். PMK sir murali shankar அவர்கள் வேட்பாளர் நம்முடன் இருக்கிறார். இளைஞர், அவருடனே நம்ம பேசலாம்.
See, I can speak in English because I studied uh, all through medium uh, English medium schools தான். பட் ஹிந்தி எப்படின்னா டெல்லியில் போய் கற்றுக்கிட்டது, டெல்லியில் எம்பிஏ படிக்கும்போது கற்றுக்கிட்டது. मुझे हिंदी बहुत अच्छे से आता है, बट हिंदी में बात करूँगा लोग सोचते हैं मैं हिंदी को इधर तमिलनाडु में लेके आ रहा हूँ, सबको दे रहा हूँ. ஸோ நான் ஹிந்தி வந்து விட்டுட்டு ಕನ್ನಡದಲ್ಲಿ ಚೆನ್ನಾಗಿ ಮಾತಾಡ್ಬೋದು, ಯಾಕಂದರೆ ನಾನು ಓದಿದೆಲ್ಲ ಬ್ಯಾಂಗ್ಳೂರಲ್ಲಿ. And Telugu it's my mother tongue actually. யாருக்கும் தெரியாது, நான் என்னுடைய மதர் டங் வந்து தெலுங்கு. ஆரிஜின் வந்து கடப்பாலேருந்து வந்தோம்னு சொல்கிறாங்க. அதனால ஸோ மல்டிலிங்குவல் பர்சன். மலையாளம் வந்து because I played in Karnataka, நன்னாயிட்டு சம்சாரிக்க வரையும்.
ஃபுட்பால் கோச்னா எப்படி விஜய் மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்களா? எப்படி பிரச்சாரத்துலேயும் எப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்களா? எப்படி?
இல்லை, இப்போது அந்த படத்தில் அந்த படத்துக்கே நான் ஆக்சுவலாக அகெயின்ஸ்டாக இருக்கேன். பட் அதில் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இந்த ஆசிட் அட்டாக் ஆனவங்க அந்த மாதிரிலாம் இருக்கவங்களாம் வந்து தைரியமாக வெளியே வரணுங்கிறது மட்டும்தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் அவர் ஸ்ட்ரிக்ட் கோச்சாலாம் தெரியாது, அப்படி கிடையாது. கிராஸ் ரூட்டை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஃபுட்பால் கோச்சாக இருக்கேன். Because grass root is everything. Basics இல்லாமல் போனனால தான் என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ப்ரொஃபஷனலாக போக முடியல. ஸோ நான் ஒரு grass root football academy coach, technical coach. அப்போ குழந்தைங்களோட விளையாடி அவங்களுக்கு வந்து ஃபுட்பாலை கொண்டு போய் ரொம்ப ஒரு ஸ்வீட்டான கேமாக, ஒரு ஹெல்த்தியான கேமாக, இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக கொண்டு போய் சேர்க்கறது என்னோட வேலையை. ஸோ அடல்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம், பட் கிட்ஸ் கிட்ட ரொம்ப ஜோவியலாக இருப்போம். ஸோ நான் வந்து ஒரு kids grass root technical football coach.
மற்ற நாள்களில் நினச்சி பார்ப்போம், நமக்கு ஏதாவது ஒரு ரிலாக்ஸான ஒரு வயல்வெளி கிடைக்காதா, நம்ம அங்கே உட்காந்து சாப்பிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வயல்வெளியோட உட்காந்து சாப்பிட்றது ஒரு ரிலாக்ஸான இருக்கா, எப்படி இருக்கு?
இது ஒரு பெரிய குடுப்பனை. அப்போ என்ன எங்களுடைய கட்சி கூட்டணி நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்க, அண்ணா ஏசியில் உட்காருங்க, வெயில் தீஞ்சு போச்சு, வெயில நின்னுட்டோன்னு. ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய பாசம் அது. எனக்கு என்ன ஆசையா இருக்குன்னா, நீங்க சொன்ன மாதிரி வயல்வெளி. ஏன்னா டாக்டர் அவர்கள் கட்சியை வளர்க்கும் போது கைத்துக்கட்டில படுத்து, மரத்துக்கடியில க கம்மங்கூழ் குடிச்சு, க கிராமத்திலேயே வசிச்சு அப்படிதான் கட்சியை வளர்த்தார். இன்னைக்கு அவர் எனக்கு இருக்க கட்டளையும் அதுதான். மக்களை போய் சந்திக்கும் போது அந்த கிராமத்துல தங்கணும், தங்கி அவங்களுடைய குறைகளை கேட்டு நான் அடுத்த ஒரு வாரத்துல பத்து நாள் இதை வந்து நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு வரணும்னு. அப்படி பார்க்கும்போது இது ஒரு ட்ரைனிங் மாதிரி இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறதுனால நான் கேட்குறேன். இப்போது நம்ம இந்தியாவில் வந்து கிரிக்கெட் நிறைய கொண்டாடப்படுற அளவுக்கு நமக்கு இந்த ஃபுட்பால் கொண்டாடப்படுறது இல்லையே அப்படின்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்கா?
நான் வந்து முதல் முதல்ல ஃபுட்பால் ஆட ஆரம்பிக்கும் போது வாட்டர் பாட்டில், ஷூ பேக்கு, இந்த ஷூ சாக்ஸு, இதுதான் கோல் போஸ்ட்டாக வச்சு விளையாடுவோம். பட் இன்னைக்கு எப்படி டெவலப் ஆயிருக்குன்னா இன்னைக்கு எப்படி டெவலப் ஆயிருக்குன்னா என்னுடைய அகாடமியில் வந்து ஆஸ்ட்ரோ டர்ஃப் போட்டு ட்ரைனிங் கொடுக்குறோம். நேச்சுரல் கிராஸ் ஃபுட்பால் ஃபீல்டு வச்சுருக்கோம் அடல்ட்ஸ்க்காக. ஸோ இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. அஹ் நம்மள மாதிரி இப்போ எப்படி மாற்றம் முன்னேற்றம்னு முதல்ல அவர் ஆரம்பித்து தனி ஸ்டாண்ட் எடுத்தாரோ, அந்த மாதிரி ஆஸ்ட்ரோ டர்ஃப், நேச்சுரல் கிராஸ்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதுல நாங்கள் ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம். அடுத்து வர ஜென்ரேஷன்ஸ் ஃபுட்பாலையும் கிரிக்கெட் அளவுக்கு கொண்டு வந்துருவாங்க நம்பிக்கை இருக்குது. இப்போவும் அஹ், நீதா அம்பானி மாதிரி இருக்கவங்க ஐஎஸ்எல்ல இப்போ தோனி அவர்கள் வந்து சென்னையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. நாங்களும் அந்த மாதிரி வளர்ந்து வந்துருவோம்.